அடடடடா! ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, என்னதான் இருந்தாலும் நம்ம வெண்ணிலாவை நம்ம வெட்டி கொடுக்க முடியாது. அவங்க அஸ்வத் அண்ட் கண்மணி இவங்களோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். எஸ், அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இது அஃபிஷியலாக அவங்களே வந்து இந்த தேதியில் பிறந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக எக்ஸைட்மெண்ட்டாக அவங்களுடைய லவ் ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேபி பாய் அப்படின்னு சொல்லிட்டு it's a பாய் அப்படின்ட்டு அழகாக ஹேஷ்டேக்கும் கொடுத்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேப்ஷன் அவங்களுடைய காதலை இன்னும் அழகாக சொல்லிட்டு இருக்கு. என்னன்னா கண்மணி வந்து பாரதி கண்ணம்மாள் நடித்தாலும் அவங்களுடைய ஜேர்னி அதில் ரொம்ப பெருசாக இருந்தாலும் எனக்கு டக்குன்னு மகாநதியோட வெண்ணிலா தான் நினைவுக்கு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கொஞ்சம் எபிசோட்லேயும் அவங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் அந்த தருணத்தில் கொடுத்தாங்க. ப்ரெக்னென்ட் ஆனதுனால சீரியல்லேருந்து குவிட் ஆயிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் அதே சமயம் இங்கேயும் மறுபடியும் வெண்ணிலாவாக வந்தவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சதான் வைஷாலியும். ஸோ பேக் டு பேக் இது வந்து எப்படி சொல்லணும்னா நம்ம பிரவீன் மண்டட் சார் சீரியலில் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிறவங்க அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லை, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க ஆலியா மனசாலேருந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான விஷயம் தான். ஸோ இந்த இடத்துல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல அந்த குழந்தையோட அவங்க ரெண்டு பேர்த்தோட பிக்சர். நம்ம எல்லாருமே போஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் எப்பயுமே, அதுதான் நானும் நினைப்பேன். இந்த பிக்சர் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படிங்கிறதும் பார்க்கவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியான இந்த அப்டேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணி, ஓகே 8ஆம் தேதி தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் இல்லை மூணு பேர்த்துக்குமே வாழ்த்துக்கள் சொல்லி வீடியோலேருந்து விடைபெறேன். நம்ம வெண்ணிலா ஸ்டேயோம்.